ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கேட்கக்கூடிய கதை திரு சாவி அவர்கள் எழுதிய பல்டி பலராமன் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை. சூப்பர் ஒரு காமெடி ஷார்ட் ஸ்டோரி. அதை தான் கேட்க போறோம். கேட்கலாமா? ஹலோ சந்தர், நான் யார் தெரியுதாடா? என்னடா முழிக்கிற இடியட், என்ன தெரியலையா உனக்கு? நான் தாண்டா பலராம. என் தோளை பிடித்து உலுக்கிக் கொண்டே ஏக வசனத்தில் தொடங்கிவிட்டான் அவன். என் பாடு மிகவும் சங்கடமாய் போய்விட்டது. என்னுடைய மனைவியுடன் அப்போதுதான் நான் சினிமாவுக்கு போய்க் கொண்டிருந்தேன். புறப்படும் போதே இப்படி ஒரு அபசகுணம். அவனிடமிருந்து எப்படி தப்புவது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவன் மேலும் ஆரம்பித்து விட்டான். ஏண்டா பழைய ஃப்ரெண்டா இப்படியா மறந்துறது? ஆமா, இது யாருடா, உன்னோட ஒய்ஃபா? வெரி குட், பலே ஆள்டா நீ. ஆமா, எப்படா கல்யாணம் ஆச்சு? ஏன்டா எனக்கு இன்விடேஷன் அனுப்பல? ரெண்டு மாசம் ஆச்சுடா, உன்னுடைய அட்ரஸே தெரியல, அதான் நான் அனுப்பல என்று இழுத்தேன். என்னடா என் அட்ரஸ் தெரியலங்கிற? எல்ஐசி கட்டடத்துல தானேடா இருக்கேன், டாப் ஃப்ளோர்ல. நான் இப்போ ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட். சரி போறது, கல்யாணத்தை தான் ரகசியமா முடிச்சுட்டு ஒரு பதினாயிரம் ரூபாய்க்கு இன்சூராவது எடுத்துக்கடா என்று அடி போட்டான். ஆகட்டுடா பாக்கலாம், இப்ப நான் அவசரமா சினிமாவுக்கு போயின்னு இருக்கேன், நாளைக்கு ஆபீஸ் பக்கம் வாயேன், சாவகாசமா பேசலாம் என்று நான் தட்டி கழித்தேன். நாளைக்கா? எந்த ஆபீசரா உனக்கு என்று என்னை பார்த்து கேட்டான். நான் இப்போ ஆடிட்டரா இருக்கேன்டா, ஆபீஸ் ஆர்மீனியன் ஸ்ட்ரீட்ல என்று கூறி விலாசத்தை சொல்லிவிட்டு அந்த விடாக்கண்டனிடமிருந்து ஒரு வழியாக தப்பினேன். அவன் அப்பால் போனதும் என்னுடைய மனைவி, யார் இந்த பைத்தியம், நாகரிகம் இல்லாம நடுத்தருவுல நிக்க வச்சுக்கிட்டு என்று அழுத்து கொண்டாள். என்னுடைய கிளாஸ்மேட், அவன் ஒரு டைப்பு, ஆனா கவடு சூது கிடையாது, எதையும் ஸ்டெடியா செய்ய மாட்டான். ஒரு நாள் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்னு வருவான், இன்னொரு நாளைக்கு டூரிங் சினிமா தியேட்டர் மேனேஜர்னு சொல்லுவான், இன்னொரு நாளைக்கு கார்லயே பறப்பான், வேறொரு நாள் நடந்தே சுத்துவான், ஒரு நாளைக்கு இங்கிலீஷ்லயே பொளந்து கட்டுவான், இன்னொரு நாள் ஹிந்திலேயே வெளுத்து கட்டுவான். ஒரு நாள் குபேரன், மறுநாள் அன்னக்காவடி. அவனுக்கு எதுவுமே ஒரு நிலை இல்லை என்றேன் நான். ஆறு மாதம் கழித்து மீண்டும் அவனை சந்தித்தேன். கூலிங் கிளாஸ், சில்க் ஜிப்பா, கையிலே ஒரு லெதர் பை, மூக்கின் கீழ் வண்டு போன்ற துண்டு மீசை, இம்மாதிரி அலங்காரங்களுடன் டாக்ஸியில் போய்க் கொண்டிருந்தான். என்னை கண்டுவிட்டு டாக்ஸியை நிறுத்தி கணக்கு தீர்த்து அனுப்பிவிட்டு ஹலோ சந்தர் என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தான். சரிதான், பத்தாயிரத்துக்கு ஒரு பாலிசி எடுத்து விட வேண்டியதுதான் அப்போதுதான் காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் போகும் என்று பயந்தபடியே அவன் முற்றுகைக்கு தயாரானேன். என்ன பல்ராமா, எங்க மறுநாளே வரேன்னு விலாசம் வாங்கிக்கிட்டு அப்புறம் வரவே இல்லையே என்று நான் முதலில் ஆரம்பித்தேன். ஓ அதுவா, அது என்னடா ஜாபு சில்லி, எல்லாருக்கும் பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு நான்சென்ஸ். அப்பவே அந்த வேலையை நான் விட்டுட்டேன். விட்டுட்டியா? அப்படின்னா இப்ப என்ன செய்யற? இப்ப ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி மாம்பழத்துல ஹனிமூன் பிக்சர்ஸ்னு ஒரு பட கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். அதுல நான் ஒரு பார்ட்னர்டா. இங்கிலீஷ் மர்டர் த்ரில்லரை தமிழ்ல அருமையான சோசியல் லவ் ஸ்டோரியா மாத்தி இருக்கேன். வண்டர்ஃபுல் ஐடியாவெல்லாம் போட்டிருக்கேன்டா. வரப்போறது பாரேன். உனக்கு ஃப்ரீ பாஸ் அனுப்பி வைக்கிறேன். உன்னுடைய ஒய்ஃபையும் கூட்டிக்கிட்டு வா என்று அவன் சொன்னான். படம் எடுத்தாயிடுச்சா? இல்லடா, அடுத்த வாரம் தான் பூஜை போட போறோம். ஸ்டார் புக்கிங் நடந்துட்டு இருக்கு. வாடா எல்லாம் சொல்றேன் என்று கூறி என்னை ஏர் கண்டிஷன் ஹோட்டல் ஒன்றுக்குள் அழைத்துச் சென்றான். ஒரே உற்சாகம் அவனுக்கு. லெதர் பேக்கில் கற்றை கற்றையாக நோட்டுகளை திணித்துக் கொண்டு உலகத்தையே விலைக்கு வாங்கி விடுபவனை போன்ற பெருமிதத்துடன் காணப்பட்டான். சாலட் சாப்பிட்றியா என்றான் அவன். இல்லடா வேண்டாம், காஃபி மட்டும் போதும் என்றேன். நீ ஒரு டல் பேர்வழிடா, ஹாப்பியா இருக்க கத்துக்கணும்டா. லைஃப் is for லிவிங்டா இடியட். சர்வர், ரெண்டு ஃப்ரூட் சாலட் கொண்டு வா என்று கூறிக்கொண்டே வில்ஸ் ஃபில்டர் சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்துக் கொண்டு எனக்கும் ஒன்று கொடுத்தான். மீண்டும் ஆறு மாதம் கழித்து வந்தான். என்னப்பா சந்தர் என்று ஈன ஸ்வரத்தில் ஒலித்த பலராமன் குரல் கேட்டு திரும்பி பார்த்தேன் நான். தாடியும் மீசையும் வளர்ந்து ஏதோ முற்றும் துறந்த முனிவர் போல காட்சி கொடுத்தான். ஹலோவெல்லாம் போய் அப்பாவில் வந்துவிட்டது. கழுத்திலே துளசி மாலை, முகத்திலே வேதாந்த கலை. என்ன பலராமா, இது என்ன வேஷம்? இப்ப எங்க இருக்க? ஆமா, உன்னுடைய சினிமா கம்பெனி என்னாச்சு என்று கேட்டேன். அது அப்பவே திவால்ரா, சினிமா சுத்த ஃப்ராடுப்பா. இதெல்லாம் எனக்கு சரிப்படல. ரிஷிகேஷம் போய் ஆறு மாசம் இருந்துட்டு போன வாரம் தான் வந்தேன். இப்போ சுவாமி துக்கானந்த தீர்த்திடம் சீடனா இருக்கேன்டா. After all life is nothing. கீதையில கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்கார் பாத்தியா? அர்ஜுனா, சோர்வடையாதே, சுற்றம் அது இது என்று பார்க்காதே, கர்மாதான் முக்கியம் என்று சொல்கிறாரே. எனக்கு யார் இருக்கா? பொண்டாட்டியா புள்ளையா? ஒண்டி கட்ட ஏகாங்கி, எங்க இருந்தா என்ன? அப்பா சந்தர், ஒரு நாலனா இருந்தா குடுறா, காலையிலிருந்து காஃபி கூட சாப்பிடல என்றான் அவன். சமீபத்தில் ஒரு நாள் மூர் மார்க்கெட் பக்கம் போய்க் கொண்டிருந்தேன். கபர்கு கபாகை, அதாவது இப்போது இமாச்சல் பாபா என்ன சொல்கிறார் என்றால் என்ற குரல் கேட்டு திரும்பி பார்க்கிறேன். அங்கே நம்ம பல்ராமன் விசக்கடி மருந்து வியாபாரி ஹிந்தியில் சொல்லிக் கொண்டிருந்ததை தமிழில் அவன் அனாயசமாக மொழிபெயர்த்துக் கொண்டிருந்தான்.